Mayiladuthurai மாவட்டம் திருவெண்காடு கிராமத்தைச் சேர்ந்த திரிபுர சுந்தரி என்ற வயதான பெண் தமது பெயரில் உள்ள மாடி வீடு மற்றும் நிலத்தை மகனும் மருமகளும் அபகரித்துக் கொண்டதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். மகனும் மருமகளும் தன்னிடமிருந்து ஆக்கிரமித்துக் கொண்ட இடம் மற்றும் நிலத்தை மீட்டுத் தருமாறு வலியுறுத்தினார்.
நான் வளர்த்தேன். அது நீ கொட்டாங்க வேலை செஞ்சுட்டு நிற்கிது அனாதையா. ஒருத்தருக்குமே கொடுக்க மாட்டேங்கிறான். சின்னவன் குமரேசன் பொண்டாட்டி சத்தியா என்னை அடிச்சு தட்டுறா. அதுக்கு விடுமுறையே இல்லையா எனக்கு?
யார் உங்களை அடிச்சு துரத்துறா?
இந்த சின்னவன் பொண்டாட்டி
சின்ன மருமகள் உங்களுக்கு அடிச்சு துரத்துறாங்க.
மருமக அடிச்சு.
பேர் திரிபுர சுந்தரி, திருவெங்காடு, ஐயனார் கோயில் தெரு. அங்கே கோட்டர்ஸ் ஓரமாக ஒரு மாடி வீடு. அந்தாண்ட சம்பாகத்தில் இல்லை நாலரை நிலம், மூணு போர் வச்சு இன்ஜினு, மரமட்டையெல்லாம் எல்லாம் இருக்குது. அதில் போய் இருந்துக்கிட்டு எனக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறா. நான் எப்படி சாப்பிடுவேன்? எனக்கு ஆயிரரூவா பணமும் கிடையாது, இப்போ போட்ட பணமும் எனக்கு கிடையாது, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சொசைட்டியில் கொடுக்குறாங்க அரிசி, ரெண்டு தடவை வேக வச்சு கஞ்சி வச்சு குடிக்கிறேன். நான் என்ன செய்யறது? இப்போ கூட சாரங்கபாணி ஆஸ்பத்திரியில் ரெண்டாயிரம் ரூபா செலவு அந்த பொண்ணு தான் செலவு பண்ணிச்சு, எனக்கு யாரும் கொடுக்கல. அது அழுவுது, என் என் குடியை கெடுக்கிறிய, ஒன்றால் நான் சாகுறேன்னு அது சொல்லுது. நான் என்ன பண்ணுறது? நான் அனாதையாக நிற்கிறேன். நாலு பிள்ளையும் அது அது அங்கே இங்கேயும் கொத்தனார் வேலை செஞ்சுட்டு அது அது தண்ணியாக குடிச்சிட்டு கிடக்கு. சொல்ல கேட்கறதுக்கு இல்லை.
உங்க இப்போ நீங்கள் யார் கூட சாப்பிட்டுட்டு இருக்க தங்கியிருக்கீங்க?
நான் தனியாக தான் இருக்கேன் ஒரு கொட்டாயில். இந்த பெரியார் நகரில், திருவங்காடு பெரியார் நகரில் ஒரு கொட்டாய் வளைச்சி பிடிச்ச இடம். அதில் உக்காந்துக்கிட்டு இந்த கஞ்சியை குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன வேலை செய்ய முடியும் இப்போ? எனக்கு எனக்கு என்னோடய சொத்துல எனக்கு பங்கு பிரிச்சிங்க, எனக்கு கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். நான் அப்படியே கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, நான் வே எனக்கு வேணும்னு சொல்லல.
இதை யார் சம்பாரிச்ச சொத்துமா அது?
எல்லாம் நாங்கள் சம்பாரித்த சொத்து தான். அவள் வந்து என் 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 புள்ள ஒருத்தன் பெங்களூரில் வேலை செஞ்சான்.
நீங்கன்னா யார்? உங்கள் ம மவனா?
அவன் ஒரு பிளாட்டை விற்றுட்டு வந்து இவங்கிட்ட, அப்போல்லாம் ஒன்றுமே இல்லைங்க எங்ககிட்ட.
இப்போ என்ன செய்ய வந்திருக்கீங்க?
பாட்டியம்மா,
என்ன செய்ய வந்திருக்கீங்க இப்போ?
எனக்கு பங்கு பிரித்து கொடுக்கணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன்.
எங்கே வந்திருக்கீங்க?
இங்கே கலெக்டர் ஐயாக்கிட்ட மனு கொடுத்துருக்கேன். ஆ,
பாட்டியம்மா, உங்களை யார் அடிக்கிறா, யார் கொடுமை பண்றா,
அந்த சத்யாங்கிறவ சின்ன மருமக தான் என்னை அடிக்கிறா, அருவாள் தூக்கிட்டு விடையாறா, என்னை பார்த்த இடத்துல அடித்து கொன்னுடுறாங்கிறா.
என்னென்ன செய்கிறாங்க உங்களை?
நான் செத்துட்டா அந்த பிள்ளைகளுக்கும் கொடுக்காத, என் பொண்ணுக்கும் கொடுக்காத. என் பிள்ளையா, என் பெரிய பிள்ளையா அவமான கேஸு கொடுத்துட்டா. அவமான கேஸு கொடுத்து என்னை கையை பிடிச்சி விட்டுட்டான்னு கேஸு கொடுத்துட்டா. அவன் செத்துவிட்டான். எட்டே நாளில் என் பிள்ளை செத்துவிட்டான், என் பெரிய பிள்ளை.
இப்போ.